கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 24வது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியே நம் தேவனாய் கர்த்தர் இந்த வார்த்தை வசனம்தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானிக்கலாம். இந்த வசனத்தை நாம் முழுமையாக வாசித்தோம் என்றால், உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்னமே அவர் நம்மை அறிந்தவராய் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் உருவாக்கப்படுவதற்கு முன்னமே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தேவையான காரியங்களை எல்லாம் அவர் நேர்த்தியாய் செய்து முடித்தவராகவும் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, ஆதாமை உருவாக்குவதற்கு முன்னமே நம் தேவனாய் கர்த்தர் ஆதாமுக்கு தேவையான அந்த ஒரு ஏதேன் தோட்டங்களை எல்லாம் உருவாக்கி அதில் கனி மரங்களாகிய சகல விருட்சகங்களையும் உண்டாக்கினார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையாக ஏவாள் என்று ஒரு பெண்ணை உருவாக்கினார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம் தேவனாய கர்த்தர் நமக்கும் கூட கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற அந்த வசனத்தை நினைப்பூட்டுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, அவர் அழைப்பவர் உண்மையுள்ளவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பவராக நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறபடியினாலே நம் தேவனாகிய கர்த்தர் இன்றைய நாளிலும் கூட நாம் பரிசுத்தத்தை காத்து கொண்டும் குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று இந்த வசனத்தை கொண்டு நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆவியை அவித்து போடாது இருங்கள். அன்பானவர்களே, நீ ஆயத்தமாக பிறரை ஆயத்தப்படுத்து என்று இப்படியாய் நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். நம்ம அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர் என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீரே அப்பா. நாங்கள் எங்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படியாகவும் அப்பா, நாங்கள் எல்லா கர்த்தாவே சுவாமி, நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் அப்பா, நாங்கள் நடந்து கொள்ளும் விதங்களில் எல்லாம் குற்றமற்றவர்களாக அப்பா நாங்கள் நடந்து கொள்ளும்படியாக இந்த வசனத்தை கொண்டு மகிமையோடு கூட அப்பா எங்களோடு கூட இடைப்பட்டீரே. அதற்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. நாங்கள் எங்கள் விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாகவும் அப்பா இந்த வசனத்தை நீர் எங்களுக்கு கொடுத்தபடினாலே மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதா.